வர்றதுக்கு நான் வரேன்னு தானே சொன்னேன்.
சரி நானே போறேன், நீ எந்த வேலையுமே செய்யாத எனக்காக. உனக்கே எல்லாமே. என்னது இது? என்ன பண்ண? என் சேர், என் சேர் எதுக்கு என் கூட வருது?
ஏய், சோனு. ஐயோ ஐயோ, காட்டு.
இத்தனை அடி போட்ட. அடி பாவி, என்னடி சரசரமா வச்சிருக்கிற?
இப்ப காட்டு. பாத்தீங்களா எவ்வளோ ஃபெவிக்விக்கு? ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். என்னடா குட்டி ஏஞ்சல் சொல்லும் போது குட்டியை காணோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதுதான் இல்லை. இன்னைக்கு என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெவிக்விக் ப்ராங்க். ஸோ இது எப்படி போக போகுதுன்னு எனக்கு தெரியலை. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக போகும், நம்ம கொண்டு போகணும் டிஃப்ரெண்ட்டாக. ஸோ அந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராங்க் வந்து நம்ம வந்து இந்த ஃபெவிக்விக் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம வந்து சேரில் வந்து ஃபுல்லாக தடவ போகிறோம். ஒரு தடவிட்டு குட்டியை சீக்கிரமாக வெளியே ஒரு நிமிஷம் வா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அவங்க அதில் உட்கார வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு மொக்கையை போட்டுட்டு அப்புறம் அவங்க ஏந்துக்கும் போது அவங்களும் கூட சேர்ந்து ஏந்துப்பாங்க. ஸோ இது ஒரு ஃபன்னாக இருக்கும். ரொம்ப சிரித்து சிரித்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் யார் ரிஸ்க் எடுத்து எடுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்காக மட்டும்தான். ஓகேவா? அதனால் நம்ம வீடியோக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மெயினாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்ருக்கோம். சரி, ஓகே. அதே மாதிரி நிறையா வாட்டி சொல்லணும்னு நினச்சேன். கேஏ குக்கிங் ஃபேமிலின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ குட்டி தான், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டான vlogs, cooking video இந்த மாதிரி டெய்லி அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும். சரியா? ஓகேங்களா? ஆல்ரெடி இவங்க வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க, புதுசாக தான் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, வளவலன்னு பேசாமல் நம்ம கேமரா செட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? பாருங்கள், 3 ஃபெவிக்விக் ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ இதை நம்ம ஊற்றிடலாம். சீக்கிரம் ஊற்றினா தான் கூப்பிடும் போது வருவாங்க. ஐயோ பாவம். ஒரு 30 கிட்ட. பார்த்தீங்களா எத்தனி? 5 5 6 ஃபெவிக்விக் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க. ஓகே, ஏய் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான் எனக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம எங்கே தெரியுமா ஒழிக்க வைக்கிறோம்? கடைசியில் ஃபைனலாக இவங்க கிட்ட காட்டணும்.
குட்டி, ஆ ஆ குட்டி,
என்னடி என்னடி என்னாச்சு என்னாச்சு?
ஏய் இங்க வா, சீக்கிரம் வா. ஏய் இங்க உட்காரு உட்காரு உட்காரு, சீக்கிரம் உட்காரு, இங்க உட்காரு.
ஐயோ என்னடி ஆச்சு?
ஆ
என்ன நோண்டிட்டு இருந்த?
ஆ. இல்ல பாசம் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணேன், டெஸ்ட் பண்ணேன்.
உனக்கு இப்போ மூஞ்சில குத்திருவேன். எனக்கு உள்ள வேலை கிடக்குது, வந்து விளையாண்டுட்டு இருந்தேனா.
பாசம் இருக்கா இல்லையான்னு ஜட்ஜ் பண்ணேன்.
கம்முன்னு இருமா, உள்ள வேலை கிடக்குமா. அவங்க சோறு பிசைஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன், அவசர அவசரமா அப்படியே விட்டு வந்துட்டேன்.
பாசம் இருக்குன்னு நம்புறேன். ஓகே ஓகே, சரி உன்கிட்ட ஒன்று பேசணும், அதுக்குன்னே உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன்.
என்ன
சொல்லாமா வேணாமா, சொல்லாமா வேணாமா, சொல்லுமா வேணாமா, இல்லை வேணும் வேணும் சொல்லணும் சொல்லணும், இல்லை வேணாம் வேணாம்.
ஏ சொல்லி தொலை. நீ சொல்லவும் வேணாம், சொல்லாம
சரி இது ரெண்டு
இருமா, எனக்கு உள்ள வேலை இருக்குது என்னன்னு சொல்லு டக்குன்னு.
ஏய் வீடியோ சம்மந்தப்பட்டது தான். உடனே இப்போ வாயை பொழந்துப்பியே தொடு.
அப்படியா? சரி சொல்லு, என்னது அந்த கண்டென்ட்? நான் சொன்ன கண்டென்ட்டா?
என்ன கண்டென்ட் சொன்னோமா?
ஏதோ ஒரு கண்டென்ட், உனக்கு எதுக்கு அதெல்லாம்? நான் சொன்னதா? அந்த மாதிரி எடுக்கணும்னு சொன்னேனே அதுவா? இல்லை இல்லை நீ சொன்னியே அதுவா?
கண்டென்ட் வந்து ரீல்ஸ் போடணும்ப்பா, அது நிறைய பேர் லைக் பண்ணி பார்க்குறாங்கல்ல, ஸோ அது ஓகே தான்.
வேற ம் விலாகு நான் சொன்னேன் அதுவா? இப்போ எதுக்கும் அங்கே உள்ள வேலையை விட்டுட்டு வந்து உட்கார வச்சு என்னை பயம் கொடுத்தனா ஒன்றுமே அவ்வளோ உனக்கு நல்லா தான் இருக்க.
என்ன வேலை இப்போ, என்ன வேலை? சும்மா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
என்ன ஹெல்ப்பு?
எனக்கு வேலை இருக்குது, எடிட்டிங் பண்ணணும்ல, அதனால என்ன தெரியுமா பண்ணுறேன், இங்கே பாரேன், எனக்கு கொய்யா பழம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ம்
ரெட்டு கலர், ரெட்டு கலர். அதை அழகாக கட் பண்ணி அதில் லைட்டாக, எவ்வளோ லைட்டாக உப்பு கழுவிட்டு,
சாரிம்மா, எனக்கு உள்ள அவனுக்கு சோறு வைக்கிறதுக்கே இப்போ டைம் இல்லை.
சரி கருணாக்கு ஏதாச்சும் சாப்பிட விட்டுருவேன்,
ஏய் என்ன நீ ஆகணும் இப்பெல்லாம் ரொம்ப பண்ற, பழி வாங்கிட்டே இருக்கிற, ஏன் இப்படி பண்ற?
எனக்காக எடுத்துட்டு வாயேன்.
ரொம்ப பண்ணிட்டு இருக்க. அப்போ நான் சொன்னேன்ல, ரொம்ப நாளா ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு இருக்கேன், அந்த இடத்துக்கு வருவியா?
சரி அதை எந்த இடம்
அதான் அந்த இடம் வேற.
அது?
அதான் ஒரு இடத்துக்கு நான் அண்ணனை கூப்பிட்டுட்டு போகணும், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம்
அதுக்கு நான் வரலன்னா வரலதான்.
இதை வச்சு இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஒரு கொய்யா பழத்துக்கு நீ அவங்க வர கூப்பிடு, ஒரு 40 கிலோமீட்டரு.
நமக்காக தானே, நல்லதுக்காக தானே பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப சரி ஓகே, அதெல்லாம் வீடு. எனக்கு கொய்யா பழம் வருமா வராதா?
மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணுமா இல்லையா நம்மலாம்? சரி நம்ம நல்லா அதுக்காக தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், போகலாம், நீ தான் வரவே.
நம்மளுக்கு அது யூஸ் நல்லது. சரி போலாம், கொய்யா பழம் எடுத்துட்டு வரியா இப்போ?
ம் அப்போ வரணும் இந்த வாரம்.
சரி போ.
இந்த வாரம் கண்டிப்பாக போய் அந்த வேலையை முடிக்கணும்.
உன் மேல சத்தியமா வரமாட்டேன், வரேன்னு சொன்னேன்.
ஓகே, அப்போ நானும் போக மாட்டேன்.
இது கொய்யா பழத்துக்கு
ஏய் என் அமைதியாக விடு, எனக்கு வேலை இது உள்ள போய் சாப்பாடு என்னமோ வேலை நவருமா? ஏ என்னமோ என்ன ஓட்டிட்டு இருக்குது? என்னாச்சு?
என்ன
என்னமோ ஏதோ ஒரு மாதிரி ஆகுது,
என்ன மாதிரி ஆகுது?
அது எனக்கே தெரியலையே.
ஏதோ
இல்லடி, எனக்கு என்னமோ என் கூட ஏதோ வர மாதிரியா இருக்குது.
என்னது இது?
ஏய்
என்னது இது வருது?
திவா திவா,
இந்த பாரு. என்ன பண்ண? என் சேர், என் சேர் எதுக்கு என் கூட வருது? ஐயோ ஓ, எப்படி போய் இப்ப நான் கட் பண்ணி எடுத்துட்டு வரட்டு?
ஏய் உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன பண்ண? ஐயோ ஏய் பெப்பிக்கு உட்காடி ஒட்டி விட்டா.
ஆமா
அம்மோ சத்தியமா எடுக்க முடியாதுடி.
சூடு. ஐயோ ஐயோ காட்டு. ஏய் உட்காரு, எடுத்து விடுறேன்.
ஐயோ முடியாதுடி. ஏய் உட்கார் வீடி. ஏமா வந்து வேலை பார்க்குற நீ? அது எதுக்குமா ஒட்டின நீ? உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது. ஐயோ இது எடுக்கிறதுக்கு முடியாது. இப்ப கத்தி எடுத்துருவா எல்லாம் அதுக்கெல்லாம்.
ஓவரா பண்ணாத, எல்லாம் வரும்.
எப்படி யார் சொன்னா தொடையா தொடையா இப்ப நீ என்ன அறுக்க போறியா?
எப்படி தொடையில இருப்பாங்களா? ஒட்டி இருக்கிறது டிக்கில தானே.
ஒட்டிக்கிச்சுன்னா எடுக்க முடியாது தெரியுமா தெரியாதா? ஆபரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்.
இதுக்கா வா, இன்னும் கொஞ்சம் ஊத்தலாம்.
ஏ நீ விளையாண்டுட்டு இருக்க பெப்பிக்கு வச்சு நான் சத்தியமா சாவ வச்சு இத்தனை அடி போட்டு அடி பாவி, என்னடி சரசரமா வச்சிருக்கிற? ஐயோ ஏன் இல்ல?
இதுவே 100 ரூபாய் ஆச்சு.
ஏ சரசரமா என்ன வச்சிருக்கிற? ஏ மூ எனக்கு பயமா இருக்குமோ, இது வேற எடுக்க முடியலமோ. ஏ போய் எடுத்துருவாமோ, கத்தி எடுத்துருவாமோ. ஃபர்ஸ்ட் கத்திரிக்கோ.
இவ்வளவும் கொட்டிட்டேன் அதுல. அதுதான் அதுல அதுதான் ஹைலைட்டு. இந்த இதுல மொத்தம் 10 பாக்கெட்.
ஐயோ
ஐயோ ஓட்டி, உட்காரு உட்காரு உட்காரு
நான் போய் கத்திடுறேன் விடு. என்னை விடு, கத்தி எடுத்துட்டு வரேன் விடு.
உட்காரு ஒரு நிமிஷம், நான் எடுத்துட்டு வரேன், உட்காரு.
நீ கத்தி எடுத்துருவையா இல்லை நான் நீ போய் ஃபர்ஸ்ட் எடுத்துருவா போ.
சரி நீயே போ, சரி நீயே போ.
நான் இப்படியே எப்படி போறது?
இரு, பிச்சு விடுறேன்,
நீ பிக்கிற மாதிரி தெரியல எனக்கு, என்னமோ இன்னும் ஒட்டி விடுற மாதிரி இருக்கு. நான் போற விடு.
பிச்சு விடுறேன், விடுறேன்.
விடுமோ விடுமோ.
உள்ள போவாது.
போ, எனக்கு கத்திரிக்கோலை வச்சு இது இது பண்ணுமோ வாமோ.
ஐயோ ஐயோ. சரி வா.
எனக்கு ஏதாவது பண்ணுவோம், எனக்கு அசிங்கமா இருக்குமா, எல்லாம் பாப்பாங்க. முன்னாடி ஒட்டி விட்டுட்டு எனக்கு வெறியா ஒரு குனிஞ்சு போயிட்டே இருக்கிறதா இருக்குது.
சரிதா
எதுக்கு அந்த வேலை பண்ற நீ? இப்படியே போயிட்டே இருக்குதா தூக்கிட்டே?
செத்தா செத்தா வெட்டு.
என்ன தாக்கி நீ இருக்கிற இப்ப நீ எதுக்கு இதெல்லாம் வேணாம் பண்ற?
துணி போச்சுன்னா பரவாயில்லல,
என்ன துணி போச்சுன்னா பரவாயில்லண்ணா, துணியோட கட் பண்ணுவியா இப்ப நீ?
துணி கிழிஞ்சா பரவாயில்ல. ஆமா,
என்கிட்ட இருக்கிறதே இந்த ஒரு டவுசர் தான். உனக்கு வேற வேலை இல்லையா உனக்கு? உனக்கு நான் ஒட்டி விடவா?
சும்மா எனக்கு
எவ்வளவு பவர் தெரியுமா? அதெல்லாம் அதுல போய் விளையாண்டுட்டு இருக்கேன்.
ஒரு காமெடிக்கு நான் பண்ணேன்.
என்ன காமெடி கீமெடி நீட்டு இருக்கிற? அசிங்கமா எல்லாம் வாசல்ல பாத்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒட்டி விட்டுட்டு.
குட்டியாக்கா மாதிரி.
தேவையில்லாம பண்ணா நீ பலாட்டம் வாங்க முடியும். நீ எனக்கு இப்ப தொடையில ஒட்டிச்சுன்னா என்ன பண்ணுவேன் நானு? ஒட்டிட்டு இப்ப எடுக்கவே முடியல, என்ன பண்ணுவேன்?
சரி உட்காரு, எடுத்து. தம்பி பயப்படுறான்.
என்ன தம்பி போய் உனக்கு யாரும் இதெல்லாம் வச்சு விளையாட சொல்றது? அது எத்தனை பாக்கெட் போட்டிருக்க நீ? ஒரு பாக்கெட் ரெண்டு பாக்கெட்டா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன 10 பாக்கெட் போட்டிருக்க, உனக்கு போட வேணாம்.
10.
அப்படி எப்படி உட்காருதுன்னே தெரியல. எடுத்துக்கிட்டு இப்ப நீ எனக்கு எடுத்து விடுமோ, எனக்கு டைம் ஆகுது, நான் போறேன்.
ஆ காலு.
எடுத்து விடு நீ ஃபர்ஸ்ட்.
ஆ எங்க தா கிட்ட வாயேன், கிட்ட வாயேன், கிட்ட வாயேன்.
ஓ மோ எனக்கு டிக்கிலாம் வலிக்குது மோ. ஏமோ என்ன எதுக்கு எதுக்கு
நான் என்ன பண்ணேன்?
ஒட்டிக்கிட்டு நான் அடிச்சிருவேன் நான் சத்தியமா. இப்போ என்ன நீ வெறி ஏத்திட்டு இருந்தேன்னா இதை ஒட்டி விட்டு
கிட்ட உட்காருமா நம்ம.
என்ன கிட்ட உட்காருன்னு. ஓ முடியலடி, இதை எடுத்து விடுறி, எனக்கு வெறியா வருதுடி.
சரி வா, துணி கட்டி
என்னடி துணியை கட் பண்ணாதமோ? துணியை எதுக்குமோ கட் பண்ற?
அத மட்டும் தான் பண்றேன். இங்க வா.
துணியை கட் பண்ண யாரும் வாங்கி தருவா எனக்கு? நீ ஏன் வாங்கி தர? துணியை கட் பண்ணாம எனக்கு எடுத்து கொடு.
சரி வா.
எனக்கு வேணும் அந்த டவுசர். அதெல்லாம் கரக்கரையா ஆற மாதிரி ஆகும்டி. எப்படி நான் இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவேன்?
அதுல ஆயிருச்சு பாதி. எனக்கு திட்ட போறோம், நீ ஃபுல்லா கொதறிடுச்சு.
இப்போ எப்படி நான் யூஸ் பண்ணுவேன் அதை? என்ன குதறிட்டேன்னா இல்லை அப்படியே நான் உன் மேல உட்காரணும். இல்லை இல்லை, நான் வர்ற வழி நீயும் படு.
குட்டி.
அப்படியே டிக்கில ஏதோ பாறாங்கல் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
சரி வா, நீயே வர வாண்டடா வா.
கட் பண்ணி எனக்கு ட்ரெஸ் மட்டும் ஏதோ ஆகக்கூடாதுமோ.
அப்போ ஒழுங்கா உட்காரு.
என் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஏதாவது ஆச்சுன்னா சமகாண்டாயிடுவேன் நான். ஒழுங்கா எனக்கு ட்ரெஸ் எதுக்குமோ அதெல்லாம் வேற வழி.
சரி வா, வெட்டுறேன்.
தண்ணி தாக எழுதுமோ எனக்கு. இப்படியாமாமோ நான் போவேன்.
எனக்கும் தண்ணி எடுத்துட்டு வா. ஜூஸ் ஜூஸ்
நீ போயமோ எந்திரிச்சு. ஏமோ என்ன எல்லாம் பாக்குறாங்க, நீ பாட்டு இப்படியே நடக்க விடுற, அசிங்கமா இருக்குதுமோ.
நேத்து குடிச்ச பா ஜூஸ் இருக்கு, எடுத்துட்டு வா. ஏ உட்காரு, கட் பண்றேன்.
உன்னை யாரும் இதெல்லாம் ஒட்ட சொன்னது ஃபர்ஸ்ட்? நான் எப்படியுமே இதெல்லாம்
சரி வா, இழுக்கிறேன், வருதான்னு பாக்குறேன்.
இழுத்து பாருங்க.
ஆ
வரலையா? கீழே விழுந்துட போற. ஐயோ அது ரொம்ப ஸ்ட்ராங்கு, எப்படி கூக்கலாம்?
இருப்பா. சரி உட்காரேன்.
என்னால முடியலடி, வலிக்குதுடி.
சரி உட்காரு.
உன்னை யாரு இதை ஒட்ட சொல்றான்?
சரி உட்கார். ஐயோ அழுவா. இந்த கட் பண்ணிட்டா.
என்ன கட் பண்ணிட்டான்னு கேட்டுட்டு இருக்கிற? ட்ரெஸ்ஸை தானே இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன். குத்துதுடி உள்ளலாம்.
சாரி.
தொடையோட தொட ஓட்டிட்டு வலிக்குதுன்ற மறுபடியும் பேசினதை பேசிட்டு இருக்கேன்.
சரி உட்காரு, நான் பண்றேன்.
எப்படி உட்கார்றது?
சரி இப்படி உட்காரு. இந்த
காலை விரிச்சுக்கிட்டு தாண்டி உட்கார முடியுதுல.
சரி வா,
சொல்றா
காட்டு.
மோ சத்தியமா தயவு செய்து சொல்றேன் எனக்கு. நான் இப்ப ஜட்டியை கழட்டி போட்டு போயிடுவேன். இப்ப நான் அவ்வளவு வெறியாயி நான் இப்ப கழட்டிடுவேன் பாக்குறியா?
கழட்டவே முடியாது. எப்படி கழட்டுவேன்?
அப்படியே ஒட்டிக்கிட்டு வர மாட்டேன், என்னை வெறி பேத்திட்டு இருக்க.
கழட்டு. சரி கழட்டு.
நீ எதுக்கு இந்த தேவலை வேலை பார்த்துட்டு இருக்க? ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுவ?
சரி நானே கட் பண்றேன் வா.
அவ்வளோ அவ்வளோ தூரம் கொட்டி வச்சிருக்கிற. கைய வச்சா உனக்கு சரியாயிடுவ நீ. மோ
ஊத்திடுவேன் அடிச்சு நான் ஞாபகம் வச்சு.
இப்ப எதுக்கு நீ என்னை தயவு செய்து அவுத்து விடுவோம். நீ என்னை கட்டி எது அறுத்து
இப்படியே இரு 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 இரு, எனக்கு ஸ்டோரி அப்லோட்.
ஜட்டியாச்சும் அறுத்து விடு எனக்கு.
குட்டி டிக்கி, குட்டி ஜட்டியில் ஃபெஃபி குயிக்.
இவன் முடியலடா அம்மா எனக்கு.
நல்லா இருக்கா?
இப்ப நீ எடுத்து கால்லாம் வலி. நான் முள்ளடி இதுதான் உள்ள வெளில உள்ள இருந்து வெளில கூப்பிட்டியா நீ?
சரி வா.
சரி தயவு செய்து எனக்கு இதை மட்டும் இது பண்ணி கொடு.
சரி இப்படி உட்காரு. அங்க
இது பண்ணி விட்றி, நான் போறேன்.
அங்க ஒரு அக்கா பாக்குறாங்க, டிக்கிய காமிச்சிருக்கீங்க.
சரி நீ இது பண்ணி விடு, நான் போறேன் உள்ள.
சரி காட்டி எடுத்து விடுறேன்.
எனக்கு எடுத்து விடுங்க, நான் கடுப்பாயிருவான்.
சரி வா. பாதி வந்துருச்சு. ஏய்
ஓ மோ நீ சுரண்டிட்டு உட்காந்துட்டு இருக்க, எனக்கு வெறி மேல. இப்ப நான் உன் மேல ஊத்துறேன், கட்டு. ஊத்தலாம், ஊத்தவா? அப்படியே மூஞ்சிலாம் ஒட்டிக்கும், வாயில ஆடவே முடியாது அதுக்கப்புறம்.
இப்போ மூணுமே நான் ஊத்திடுவேன்.
இப்ப நீ எனக்கு எடுத்து விடுறியா இல்லையா சொல்லு? எடுத்து விடுறியா இல்ல நானே கழட்டிக்கவா பேண்ட்டை? ஏன் அப்படி பண்ற? எல்லாரும் பாக்குறாங்களா இல்லையா?
நான் எடுத்து விட முடியாது.
ஏய் எடுத்து விடுறீ,
விட முடியாதுன்னா முடியாதுதான். ஓவரா அப்ப சீன் போடுற, என்ன எதுக்கு அடிக்கிற?
எடுத்து விடுறீ, அசிங்கமா இருக்குடி.
சாரி கேளு,
அழுதுவேன் சத்தியமா, நான் அழுதுவேன்.
சாரி கேளு, எடுத்து விடுறேன்.
அசிங்கமா இருக்கு பின்னாடி. இப்ப
என்னை எத்தனை வாட்டி நீ பண்ண, சாரி கேளு.
இதுவா அப்படியே வச்சு சாவ வச்சுருவேன் எடுத்து.
ஆ வா வா வா, ஃபெவிக்விக் ஊத்துறேன், வா
ஏய் ரொம்ப பண்ற மோனி, ஆனா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கி இப்ப நானு.
வா, ஊத்தவா?
இப்ப என்ன என்னை இப்ப நீ அவுத்
அவுத்துட்டேன் அவுத்துட்டேன், ஊத்தவா?
ஏய் வலிக்குது மோ, இது வலிக்குது மோ, ரொம்ப பண்ற மோ நீ.
ஊத்திட்டேன் ஊத்திட்டேன்.
எனக்கு ஒட்டி எடுத்து விடுவோமோ கொஞ்சம்.
சாரி கேளு. சரி சாரி கேளு, எடுக்கிறேன். ஏன் சாரி கேட்க மாட்டியா?
சாரி நேத்துக்கு அப்ப நீ பண்ண தப்புக்கு நீ தான் என்கிட்ட சாரி கேட்கணும். நீ ஒட்டிட்டு, நீ ஒட்டிட்டு, நீ ஒட்டிட்டு
நீ ரொம்ப அடிக்கிறானா?
மோ எடுத்து விடு, எனக்கு வேலை இருக்குது மோ, எடுத்து விடு, உள்ள போகணும், எனக்கு வேலை.
நீ ரொம்ப அடிக்கிறானா? என் பக்கத்துல நீ வா, உன் ட்ரெஸ்ஸே உன்னை
உன் ட்ரெஸ் எல்லாம் ஒட்டிட்டு ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருக்குதுமோ, எடுக்க முடியாதுமோ.
சாரி கேளு, எடுக்கிறேன்.
யாரையா போய் கூட்டுவாமோ, எதையா கூட்டு, இப்ப யாரையாவது கூட்டு வான்னு சொன்னேன்,
சாரி கேளு, சாரி கேளு, சாரி கேளு, சாரி கேளு. ஏய் உண்மையாலுமே தெளிச்சிருவேன்.
யாரையாவது கூட்டிட்டு வான்னு சொன்னேன். யாரையாவது கூட்டு வந்து எனக்கு கட் பண்ணி விடு, இல்லை என் தொடையே கட் பண்றேன்.
ஆ இங்க பாரு ஓட்டி.
உன் கையில எப்படி விட்டுது எனக்கு இப்ப எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
ஆ இங்க பாரு.
இதை நான் எப்படி எடுப்பேன்? இல்ல சேரை தான் இருக்கணும். நீ இப்போ எனக்கு பண்ணி விடணும், எனக்கு சத்தியமா காண்டாயிடுவேன் இப்ப நானு.
சாரி கேளு, அப்பதான்.
என்னத்துக்கு நீ நான் சாரி கேட்கணும்? நீ பண்ணிட்டு தப்பு.
நீ என்னை இப்ப அடிச்சதுக்கு சாரி.
சரி இப்ப எனக்கு எடுத்து விடுவா. ஏய்
ஏ புகை வருது.
பரவாயில்ல, நான் இப்படியே கூட கலந்துக்கிறேன், நான் போற உள்ள.
ஆ போ, எனக்கு என்ன, எனக்கா வலிக்கும்.
ஏய் என்ன
நீ அசிங்கமா இப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டு போ, இன்னும் காமெடியா இருப்ப. இங்க பாரு, this is குட்டி. குட்டிக்கு நம்ம வந்து 10 ஃபெவிக்விக் போட்டிருக்கோம்மா, 10. ஓகேவா? அங்க பாரு, கேமரா பாரு, 10 ஃபெவிக்விக் கைஸ்.
எங்க என்னன்னா வச்சு விளையாண்டுட்டு இருக்கியாமோ இந்த விஷயத்தெல்லாம்?
அதோ சும்மா சொன்ன, அங்க எங்க கேமரா இருக்கு.
அதான் கேக்குறேன், எங்க இருக்கு?
பிராங்க் பண்ணி
அதுதான் எங்க இருக்கு? தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்கிய. இப்ப நான் அம்மா கால் பண்ணி சொல்லுவேன், எதில் விளையாடணும்னு தெரியாம விளையாண்டு இப்ப ஒட்டிக்கிட்டு எடுக்க முடியாம உட்காந்துட்டு இருக்கேன்.
10 ஃபெவிக்விக், 10. இதெல்லாம் பத்தாத்துக்கு இருக்குங்க. ஓகேவா? இதெல்லாம் நம்ம ஒட்டிட்டோம். இப்ப பாவம் அவங்களுக்கு வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
எடுத்து விடு. இல்ல எடுத்து விடுறியா? இல்ல எடுத்து விடுறியா இல்லையா? போ எடுத்து அங்க அசிங்கமா தெரியுதா இல்லையா? எதுக்கு அவங்க இதெல்லாம் விளையாடுற நீ? அப்படியே எனக்கு பயமா இருக்குமோ. இது எடுத்துக்கோ, இதுக்கப்புறம் தயவு செஞ்சு எடுத்து விடுவோம். நான் இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேச கூட மாட்டேன், சத்தியமா சொல்றேன்.
சரி வா, அப்படியே காட்டு. சரி கேமரா இருக்கு, ஹாய் சொல்றியா?
நான் ஹாய் சொல்ல பாய் சொல்ல, எனக்கு அசிங்கமா இருக்குது இந்த மாதிரிலாம் நீ பிராங்க் எடுத்துட்டு இருக்க.
ஆ ஆ
ஓட்ட
அப்பா ஒரு வழியா குட்டிக்கு நம்ம இப்ப பாத்தீங்க தாச்சி குட்டிக்கு
ட்ரெஸ் எல்லாம் அப்படியே காட்டவா? எப்படி இருக்குன்னு காட்டவா? எங்க இருக்கு கேமரான்னு சொல்லி காட்டுறேன். அப்படியே காட்டவா சொல்லு, காட்டவா? காட்டு வா. எங்க இருக்குன்னு அப்படியே நீயே திருப்பி காட்டு, காட்டு வா.
நான் கேமரா எடுத்துட்டு வரேன், உட்காரு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம காட்டலாமா எவ்வளவு பெப்பி குயிக் ஊத்திருக்குன்னு,
உன் லட்சம் லட்சணம் காட்டு. பாருங்க கைஸ், என்னோட சாக்ஸை எப்படி பண்ணி வச்சிருக்காங்க.
எவ்வளோ பெப்பி குயிக்கு பாருங்களேன். ஐயோ சீ, எவ்வளோ பெப்பி குயிக்கு சீ. ஆய் குட்டி பாரு,
சத்தியமா நான் சத்தியமா இதுக்கப்புறம் உங்க கூட எல்லாம் எதுக்குமே வரமாட்டேன்.
இப்படி இல்ல கருப்பா தெரியற, ஆனா நிக்கிறாங்க பாரு.
வெறி ஏத்துற வரும் நீ என்ன சத்தியமா எதுக்கு இப்படிலாம் பண்ற? எனக்கு தொடலாம் வலிக்குது.
எரியுதா பெப்பி குயிக்கா?
பெபிக்கு விட்டு எனக்கு வலிக்குது தான்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இங்க பாருங்க.
நான் வரவே மாட்டேன் இதுக்கப்புறம் உனக்குலாம் வீடியோ.
ஐயோ நான் வீடியோ எடுத்தா மட்டும் கோச்சிக்கிறாங்க, ஆனா ரொம்ப பெப்பி.
நீ வர வர எதுக்கு கோச்சுக்கு இவ்வளோ அத்திரம் போட்டு நீ ஏன் இவ்வளோ அத்திரம் வச்சு எல்லாம் பண்ற? வீடியோ எல்லாம் எடுக்கிற ஒட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனவங்களா இருக்காங்க தெரியுமா தெரியாதா உனக்கு?
அப்படியா? இந்தா இதுல பேசு.
நான் பேச மாட்டேன், தூக்கிட்டு ஓடுவோம் கேமரா.
சரி வா, உள்ள போய் பேசலாமா?
நான் வரல போ, நான் வரல.
கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டு வந்துடுறோம். இப்ப பாத்தீங்கன்னா அவங்க பேசவே மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கோவத்துல இருக்காங்க.
இரு, நான் போய் ஃபர்ஸ்ட் என் டவுசரை மாத்திட்டு வந்துடுறேன். அசிங்கம் பண்ற நீ.
காட்டு இன்னொரு.
நான் காட்டலாமோ? நான் போய் மாத்த விடுமே என்ன? ட்ரெஸ் மாத்திட்டு வந்து அப்படியே காட்டுற ஹீரோ அவங்கள்ட்ட எடுத்துட்டு வந்து.
ஓகே, அவங்க ட்ரெஸ் மாத்த போயிருக்காங்க. நிறைய ஊத்திட்டேன் உண்மையாலுமே. நான் ஒரு 10 ஊத்திட்டேன்னு நினைக்கிறேன். அதுல 10 வாங்கிட்டு வந்தேன், 10மே ஊத்தல, ஒரு எக்ஸ்ட்ரா 3 வச்சுட்டேன். அப்பனா 7 ஊத்திட்டேன். அப்பனா பாருங்க, அது வரவே இல்லை.
மேலதாண்டி நடிக்காத நீ, அதுக்கு மேல ஊத்திருக்கிறேன்,
அது ஆனா வந்து அதை எடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் கட் பண்ணேன். கட் பண்ண பிறகே வந்துருச்சு.
ரொம்ப ஊத்திருக்கேன். இல்ல இதுல என் டவுசரெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
அதை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்க பாருங்களேன்.
இல்ல கைஸ், நான் இதுக்கப்புறம் வீடியோக்கு வரல கைஸ். நான் இதுக்கப்புறம் வீடியோக்கு வந்து என்ன வச்சு செஞ்சுட்டான். நான் ஏதாவது ஒரு வீடியோல இப்படி அவளை வச்சு எவ்வளவு நல்ல டவுசர் தெரியுமா கைஸ்? இங்க பாருங்க, ஃபுல்லா கிழிஞ்சு போச்சு டர்ரு புர்ருன்னு. இதை நான் எப்படி யூஸ் பண்ணுவேன் இதுக்கப்புறம்?
நல்லா ஊற வச்சு நான் ப்ரெஷ் பண்ணி தரேன்.
வேணாம், ஒண்ணு நீ பண்ணவே வேணாம், விடு. எவ்வளவு அசிங்கமாயிடுச்சு பாரு. இதுக்கப்புறம் நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்? இதை தூக்கி தான் போட முடியும்.
இரு அப்படியே காட்டு தம்ப்நெயிலுக்கு.
என்ன நீ காட்டு, வெறி பேத்திட்டு இருக்காதம்மோ நீ. இப்போ
சரி சரி
ஒட்டிட்டு தொடலாம் அறுத்தா என்ன பண்ணுவ நீ?
சரி, சாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கணும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நானும் தரமான வீடியோல சந்திப்பேன் கைஸ்.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ சாரி செல்லக்குட்டி, ரொம்ப பாவங்க.
வலிக்குது மோ, எரியிற மாதிரி வலிக்குது.
ஆனா சரி ஓகே, இருந்தாலும் அகெயின் ஒரு வாட்டி சாரி. நான் ஒரு டவுசர் வாங்கி கொடுத்துட்றேன். ஓகே, நெக்ஸ்ட் சூப்பரான vlogல பார்க்கலாம். டாடா பாய்.
பாய்.